Mahanadhi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் இப்ப நைட் டைம்ல விஜய் ஹாயா வீட்டுக்கு வெளியில வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. அந்த டைம்ல குமரனோட அம்மா அப்படியே வெளியில வந்து யாரோ நிக்கிறத பார்த்துட்டு யாரு வெளியில நிக்கிறது அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வராங்க. டக்குன்னு டோரை திறந்துட்டு நம்ம விஜய் காவேரி இருக்கிற வீட்டுக்குள்ளாரியே பூந்தர்றாப்ல. உடனே சாரதாவையும் வந்து கூப்பிட்டுறாங்க. அதுக்கப்புறம் காவேரியோட ரூமுக்குள்ள போயிட்டு செக் பண்றாங்க. இங்க யாரும் வரல அப்படின்னு காவேரி சொன்னாலும் நம்பாம எல்லா ரூம்லயுமே போய் தேடி பார்க்குறாங்க. ஆனா எங்கேயுமே விஜய் இல்ல. ஸோ எங்க போயிருப்பாரு விஜய் அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி டவுட் வந்து ஃபோன் பண்ணா பின்னாடி வந்து நிக்கிறாரு. ஆனா என்ன, நம்ம விஜய்க்கும் இப்ப அம்மா போட ஆரம்பிச்சிடுச்சு. அம்மா போட்டவங்க பக்கத்துல இருந்தா அவங்களுக்கும் அம்மா போட்டுருவான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த கான்செப்ட்ல இப்ப விஜய்க்கும் அம்மா போட ஆரம்பிக்குது. ஸோ அப்கமிங்ல என்னெல்லாம் நடக்க போகுது, எப்ப நம்ம விஜய் மாட்ட போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.